நண்பர்களே, இன்னைக்கு வந்து எதுவுமே வந்து சந்தோஷமாக பேசக்கூடிய விஷயம் கிடையாது. இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு சேட் நியூஸ் நடந்திருக்கு. அது என்ன விஷயம்னா, நம்ம வந்து இன்ஸ்டாவில் இன்ஸ்டாவில் பிரபலமான ஒரு யூடியூப்பில் பிரபலமான ஒரு ராகுல் கிட்டின்னு ஒரு தம்பி, சரிங்களா? அவங்க உங்களை எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த தம்பியை வந்து நல்லா வந்து நம்மளை வந்து ஒரு சோஷியல் மீடியா நம்ம பார்க்குறோம். ஆனால் வந்து நம்மளை வந்து யார் வந்து அதிகமாக சிரிக்க வைக்கிறாங்களோ நம்ம அவங்க வீடியோவை நம்ம அடிக்கடி பார்த்துட்டு இருப்போம். அந்த மாதிரி தான் இந்த தம்பி சோஷியல் மீடியாவில் நல்லா காமெடி பண்ணுவார், சூப்பராக இருக்கும். நாங்களே நிறையா ஷார்ட்ஸுக்கெல்லாம் அவர் பண்ணுற காமெடியெல்லாம் பார்த்து நாங்களே பண்ணியிருக்கோம். அதனால தான் எங்களுக்கே அந்த தம்பியை வந்து நிறைய தெரியும், நல்லா தெரியும். நிறையா பண்ணுவோம், சூப்பராக பண்ணியிருப்பார் தம்பி, சூப்பராக பண்ணியிருப்பார். நல்ல சோஷியல் மீடியா நல்லா முன்னேறி வந்த தம்பி இன்னைக்கு வந்து ஒவ்வொரு வாழ்க்கைக்கு பின்னாடி நம்மளை சிரிக்க வச்சாலும் அவங்க வாழ்க்கைக்கு பின்னாடி ஒரு வந்து கஷ்ட காலம் இருக்க மாட்டுது. அப்போ வந்து அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க அப்பா வந்து இறந்து போயிட்டாங்க. ஏற்கனவே அவங்க அப்பா இறந்து போய் இந்த தம்பி தான் அந்த குடும்பத்தையே பாதுகாத்துட்டு வந்திருக்காரு. இப்போ வந்து அந்த தம்பி இறந்து போனதால அவங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ராகுலே நீங்கள் வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எனக்கு அது ரொம்ப பா எங்களை பார்த்தோன்னே நான் ரொம்ப நேரம் பார்க்கவே இல்லை, செல்லே ஓப்பன் பண்ணல. இப்போ தான் நான் யூடியூப்பை ஓப்பன் பண்ணால் ஃபுல்லாகவே அந்த தம்பி ஃபோட்டோவே வந்துட்டு இருந்துச்சு. என்னடான்னு யோசிச்சு அப்புறம் தான் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி அந்த தம்பி இறந்து போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. தம்பி என்ன ஊர்னா ஈரோடுங்களாட்டுக்கு. ஈரோடு பைக்கில் போகும்போது பைக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆகி இந்த மாதிரி தம்பி நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு, சரிங்களா? தம்பிக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அது என்ன சொல்லணும்னே எனக்கே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நேற்று இருந்த தம்பி இன்னைக்கு இல்லாமல் போயிட்டாங்க. நான் நிறைய வீடியோஸ் அந்த தம்பியை வீடியோஸ்லாம் பார்ப்போம். நல்லா காமெடி பண்ணுவார், நல்லா நடிப்பார், சூப்பராக இருக்கும். வீடியோஸ் எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருப்பார். இப்போ அந்த பைக் ஆக்சிடென்ட்னால தான் இந்த தம்பி இப்போ நம்ம உயிர் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு. யாராக இருந்தாலும் பைக்கை ஓட்டும் போது தயவு செய்து பார்த்து பொறுமையாக ஓட்டுங்க, பொறுமையாக ஓட்டுங்க, சரிங்களா? உயிர் இருக்கு அதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பிரிஞ்சு போனதுக்கப்புறம் அந்த குடும்பம் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும். எப்போ ப பைக்கு ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக ஓட்டுங்க, பொறுமையாக ஓட்டுங்க, பொறுமையாக ஓட்டுங்க, சரிங்களா? வாழ வேண்டிய வயசில் அந்த தம்பி இப்படி போயிட்டாரு, நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நாங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணி நிறைய பார்ப்பேன். தம்பி ரீல்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும், நல்லா காமெடி பண்ணுவார். நம்மளை சிரிக்க வைக்கிறோம், நம்மளை பிடிக்காம இருக்குமா? நல்லா காமெடி பண்ணுவார், நல்ல தம்பி. இப்படி வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு. எனக்கு அதை பார்த்ததுலேருந்து ரொம்ப கஷ்டமாக போச்சு. உங்கள் அம்மாலாம் கதறி அழுகுறத பார்த்தாவே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்படி ஆயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு, சரிங்களா? அவங்களுக்கு மனதார நம்ம வந்து ஆழ்ந்த இரங்கலை நம்ம தெரிவித்துக் கொள்வோம், சரிங்களா? சரிங்க நண்பர்களே, இன்னைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கே வீடியோ பேசுறது. ஓகே நண்பர்களே, பாய் பாய்.